வணக்கம். ஆடி ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. ஆடி மாசம் அப்படின்னாலே அது அம்மன் மாசம் தான். அதுவும் குறிப்பா இந்த ஆடி மாசத்துல நம்ம கொண்டாடுற பண்டிகை பாத்தீங்கன்னா வரலட்சுமி விரதம். ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரலட்சுமி பூஜை வரப்போகுது. எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க. இந்த பூஜைக்கு நிறைய ஐட்டம்ஸ் நம்ம வாங்குவோம். ஸோ அது எங்கடா போய் வாங்குறது, நம்ம வெளியூர் போகணுமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. எங்கேயும் நீங்க போக வேண்டாம். நம்ம பழனியில இருக்கிற லயா கலெக்ஷன்ஸ்ல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் இந்த வருஷம் பூஜைக்காகவே புதுசா நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோவில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கீங்க அப்படிங்கறத எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வரலட்சுமி பூஜைக்கு மெயின் விஷயமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாமி கலசம் வைக்கிறது தாங்க. அதுவுமே இங்க வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா உள்ள கலசம் இருக்கும். அதுக்கு மேல இந்த மாதிரி பொம்மையுமே செட் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க ஃபேஸோட வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இது தனியா வேணும்னாலும் வாங்கிக்கலாம். லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா இங்க saree வந்து பிளைன் கலர்ல வச்சிருந்தாங்க. பட் இந்த வருஷம் நிறைய இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர், அதாவது saree with border வந்து கான்ட்ராஸ்ட் கலர்லயும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாக்குறதுக்கு ரியல் உங்களுக்கு saree எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுலயுமே நிறைய சைசஸுமே அவைலபிளா இருக்கு. யூஸ்வலா இந்த சாமி சிலை பாத்தீங்கன்னா ஒரு கால் கீழே தொங்குற மாதிரி ஒரு கால் மடிச்சிருக்கிற மாதிரி தாங்க கிடைக்கும். பட் இந்த வருஷம் நம்ம லயா கலெக்ஷன்ஸ்ல இந்த மாதிரி புது டிசைன்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. இது பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு ஒரு திண்டுல சமணங்கால் போட்டு உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கும். அதாவது யோக நிலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மெத்தட்ல இந்த சாமி அழகா டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே அழகா இருக்கும். இதுலயுமே உங்களுக்கு சைசஸுமே அவைலபிளா இருக்கு. இது வந்து ஸ்மால் சைஸுங்க, இது பெரிய சைஸ். இதுலயுமே உங்களுக்கு ஃபேஸ் வேணாலும் நீங்க செட் பண்ணியும் வாங்கிக்கலாம். சைட்லயுமே உங்களுக்கு அழகா அந்த மாதிரி பில்லோ மாதிரி வச்சு அதுலயுமே டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிற இந்த அம்மன் பொம்மையில பாத்தீங்கன்னா 4 சைசஸ் அவைலபிளா இருக்கு. கலர்ஸுமே கிடைக்கும். இந்த அம்மன் சிலையோட ஸ்பெஷலே என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சேரீயோட பார்டர் வந்து விசிறி மடிப்பு மாதிரி அழகா இந்த மாதிரி ஹேங் ஆன மாதிரி இருக்கும். நல்ல ஒரு ஃப்ளோ ஆன மாதிரி இருக்கும். ஸோ பாக்கிறதுக்கு கிராண்டாவும் இருக்கும், அழகாவும் இருக்கும். இதுலயும் பாத்தீங்கன்னா அழகா இந்த மாதிரி பீட் ஒர்க் எல்லாம் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம முதல்ல பார்த்த ஸ்டாச்சுல எல்லாம் பாத்தீங்கன்னா கால் வந்து மடிச்ச மாதிரி இருக்கும். பட் இதுல பாத்தீங்கன்னா ஒரு கால் மடிச்சும் ஒரு கால் குத்த வச்ச மாதிரியும் இருக்கும். கோயில் எல்லாம் அம்மன் சிலை உட்கார்ந்துருக்கு பாத்தீங்களா? ஸோ அந்த மாதிரியே அழகா டிசைன் பண்ணிருக்காங்க. இதுலயுமே பாத்தீங்கன்னா saree and border வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸ்மே பாத்தீங்கன்னா 3/4 ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் செமையா இருக்கு பாக்குறதுக்கு. இதுலயுமே நீங்க ஃபேஸ் வச்சு வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்ல இந்த ஸ்டேச்சு மட்டும் நீங்க தனியா வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இதுலயுமே நிறைய சைசஸும் அவைலபிளா இருக்கு. இந்த சாரியோட கலர்ஸுமே உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் இந்த சிலை பாத்தீங்கன்னா வராகி அம்மன் ஃபேஸ் இருக்கிற மாதிரியான ஒரு சிலை தாங்க. நார்மலா இது எங்கேயுமே கிடைக்காது. பட் நம்ம லயா கலெக்ஷன்ஸ்ல கஸ்டமர் ஒருத்தவங்க எங்களுக்கு இந்த மாதிரி ஃபேஸ் வேணும், இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னதுக்காக கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வேணும்னாலும் நீங்க கஸ்டமைசேஷனும் அவைலபிளா இருக்கு. இதுவுமே ஆர்டருக்காக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல சாரியுமே வந்துடும். உங்களுக்கு இதுலயுமே சைசஸ்மே கிடைக்கும். இந்த டால்ல பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு ஃபேஸ் அட்டாச் பண்ணிருக்காங்க. அதுல அக்சசரிஸ் எல்லாமே அவங்களே செட் பண்ணிருக்காங்க. ஜடையுமே உங்களுக்கு கூட வந்துரும், உங்களுக்கு குஞ்சத்தோடவே வந்துரும். பேக் சைடு பாத்தீங்கன்னா அழகா ஒரு கொண்டை, அதுக்குமே ஹேர் அக்சசரிஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்குங்க பாக்குறதுக்கு. மல்லிகைப்பூமே வச்சிருக்காங்க. மேலையுமே இந்த மாதிரி கொண்டையும் வந்துரும். ஸோ அழகா ஒரு ட்ரெஸ் வந்து பின்னாடியும் ஹேங் பண்ண மாதிரி சூப்பரா இருக்கு இந்த டால் பாத்தீங்கன்னா. இது அப்படியே உங்களுக்கு செட்டா வாங்கிக்கலாம். இதுலயுமே உங்களுக்கு சைசஸ்மே அவைலபிளா இருக்கு. இந்த அக்சசரிஸ் எங்களுக்கு வேற மாதிரி வேணும் அப்படின்னாலுமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. இந்த சாரி கலர்ஸுமே நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இங்க வச்சிருக்காங்க.
கிராண்டான ஒரு சிலை வேணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க இதை சூஸ் பண்ணலாங்க. பார்க்கவே எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. உங்க வீட்டு பூஜா ரூம்ல வச்சு நீங்க இந்த சாமி செலிப்ரேட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுலயுமே உங்களுக்கு எல்லாமே ஃபேஸ், ஹேர் அக்சசரிஸ் எல்லாமே செட்டா வந்துடும். இந்த ஜுவல் எல்லாம் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இதுலயுமே உங்களுக்கு மேல கொண்டை வந்துடும், சைட்ல வந்து ஜடையுமே வந்துடும். பேக் சைடுமே பாத்தீங்கன்னா அழகா இந்த மாதிரி உங்களுக்கு கொண்டையுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நீங்க எதுவுமே செட் பண்ண வேண்டியதில்லை, இவங்களே செட் பண்ணி வச்சிருக்காங்க. இதுவுமே சாமி வந்து அழகா ஒரு திண்டுல உட்காந்துருக்க மாதிரி இந்த பார்டர்லாம் அழகா விசிறி மடிப்பு மாதிரி வச்ச மாதிரி இருக்குங்க. சைட்லயுமே இந்த மாதிரி பில்லோஸ் வந்திருக்கு. அதுலயுமே உங்களுக்கு இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஆன்லைன் பிரைஸை விட நம்ம லயா கலெக்ஷன்ஸ்ல கம்மியான பிரைஸ்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சாமி வைக்கிற பலகையுமே இங்க கிடைக்குங்க. கோல்டன் கலர், சில்வர் கலர்லயுமே அவைலபிளா இருக்கு. இதுலயுமே உங்களுக்கு சைசஸ் கிடைக்கும். இதை விட சின்ன சைஸுமே நீங்க வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விளக்கெல்லாம் வைக்கிறதுக்கு குட்டி பலகை கேட்பாங்க, அதுவுமே இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸ். இது நீங்க சாமி வைக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, இப்ப நிறைய முகூர்த்தத்துக்குலாம் மாப்பிள்ளைக்கு நலுங்கெல்லாம் வைப்பாங்க, இது மேல உட்காந்து தான் வைப்பாங்க. ஸோ அதுக்குமே நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய டிசைன்ஸும் கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை விட பெரிய சைஸுமே உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வரலட்சுமி பூஜை அப்ப சாமியெல்லாம் வச்சுட்டு முன்னாடி இந்த மாதிரி பூல வந்து டெக்கரேஷன் பண்ணி கோலம் மாதிரி போடுவோம், ரங்கோலி மாதிரி. பட் அதெல்லாம் காஞ்சு போயிடும், சீக்கிரம் காத்துக்கெல்லாம் கலைஞ்சிரும். இந்த மாதிரி உங்களுக்கு மேட் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லயா கலெக்ஷன்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. பாக்குறதுக்கு ரியல் ஃபிளார் மாதிரியே இருக்குங்க. ஸோ இதை நீங்க வாங்கி அப்படியே முன்னாடி ஸ்டிக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பூல டெக்கரேட் பண்ண மாதிரியே இருக்கும். இதுலயும் நிறைய டிசைன்ஸும் இருக்கு, சைஸுமே அவைலபிளா இருக்கு. நீங்க சின்ன சைஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், பெருசுமே இருக்கு. இது பாத்தீங்கன்னா அழகா ஒரு லோட்டஸ் மாதிரி இருக்கும். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. வந்து பாக்குறவங்க எல்லாம் இது ரியல் ஃபிளார் மாதிரி தான் நினைப்பாங்க. ஸோ இதுவுமே இங்க வச்சிருக்காங்க. வரலட்சுமி பூஜைக்கு வீட்டுக்கு வரவங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுப்போம். என்னடா கொடுக்கறதுன்னு யோசிச்சே இருப்பீங்க. அதுக்கும் நீங்க கவலையப்பட வேண்டாம். நம்ம லயா கலெக்ஷன்ஸ்ல இந்த மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட்டுமே நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய டிசைன்ஸும் வச்சிருக்காங்க. அதுவுமே எல்லாமே அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்க கொடுக்கும்போது பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்குங்க. உங்களுக்கு குங்குமம், சந்தனம் அந்த மாதிரிலாம் போட்டுக்கலாம். ஸோ வீட்டுல நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்க ஞாபகார்த்தமா அவங்க பூஜாரியில வச்சுக்குவாங்க. எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகணும்னாலும் இதெல்லாம் எடுத்துட்டு போய்க்குவாங்க. ஸோ கண்டிப்பா ஒரு மெமரபிளா இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே நீங்க இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுலயுமே நிறைய டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி எங்களுக்கு பாக்ஸ் மாதிரி வேணும் அப்படின்னாலுமே இதுவுமே நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இதுலயுமே உங்களுக்கு குங்குமம் வேற எது வேணாலும் நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே இங்க அவைலபிளா இருக்கு. இதுலயுமே நிறைய டிசைன்ஸும் சைசஸுமே அவைலபிளா இருக்கு. பூஜா ரூம்ல வைக்கிறதுக்கு இந்த மாதிரி உருளி விளக்குமே வச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா சின்ன சைஸ், இது பெருசு. நடுவுல வந்து உங்களுக்கு வாட்டர் ஊத்தி நீங்க பூவெல்லாம் போட்டு சைட்ல இந்த எல்லா தீபமும் ஏத்திக்கலாம். பாக்குறதுக்கு அழகா இருக்கும். இந்த மாதிரியான பிளேட்ஸுமே இங்க அவைலபிளா இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா நீங்க பூஜா ரூம்ல உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் ஏதாவது பொருட்கள்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணி வச்சுக்கலாம். இல்ல ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கும் நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுலயுமே பாத்தீங்கன்னா சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைசஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. சாமி சிலை வைக்கும் போது பேக்ரவுண்ட்ல இந்த மாதிரி கர்டைன்ஸ் எல்லாம் டிசைன் பண்ணுவோம். நிறைய பேர் பூ டெக்கரேஷன் எல்லாம் பண்ணுவீங்க. பட் அதுக்கு நிறைய டைம் ஆகும், உங்களுக்கு பிரைஸுமே ஜாஸ்தி ஆகும். இந்த மாதிரி நீங்க கர்டைன்ஸா ரெடிமேடா வாங்கும்போது நீங்க ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இயர் நீங்க வாஷ் பண்ணி ரீயூஸ்மே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டிங்லயும் இருக்கு, பிச்சுவா பெயிண்டிங்ல வேணும்னாலும் இங்க அவைலபிளா இருக்கு. இதுலயுமே நிறைய சைசஸும் அவைலபிளா இருக்கு, டிசைன்ஸுமே நம்ம லயா கலெக்ஷன்ஸ்ல வச்சிருக்காங்க.
லோட்டஸ் மாடல் இருக்கிற இந்த பிளாஸ்டிக் ட்ரே எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலசம் வேணும்னாலும் வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்க சாமி பூஜா ரூம்ல பாத்தீங்கன்னா அழகா ஃப்ரூட்ஸ் ஏதாவது டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுக்கலாங்க. இதுல பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் இந்த மாதிரி பிங்க் ரெட் கலர் தான் வச்சிருந்தாங்க. பட் இந்த வருஷம் பாத்தீங்கன்னா கோல்டன் கலர்லயும் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம காப்பர் கலர்லயுமே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பூஜா ரூம்ல வைக்கும்போது அழகா இருக்கும். இதுவுமே நீங்க ரிட்டர்ன் கிஃப்டாவும் கொடுக்கலாம். இதுவும் பாத்தீங்கன்னா பூஜா ரூம்ல முன்னாடி சாமிக்கு முன்னாடி அழகா வச்சுக்கலாங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னா ஏதாவது சிலை இருந்தா குட்டி குட்டி சிலையெல்லாம் வீட்டுல வைப்பீங்க இல்லையா, அதுவும் வச்சுக்கலாம். இல்ல நீங்க காமாட்சி விளக்கு குத்து விளக்கு வைக்கிறதுக்குமே வச்சுக்கலாம். ரொம்ப வெயிட்லெஸ்ஸா இருக்கு. இதெல்லாம் நீங்க ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா நீங்க இயர்லி ஒன்ஸ் இதை ரீயூஸும் பண்ணிக்கலாம். இதுவும் பாத்தீங்கன்னா லோட்டஸ் மாடல்ல ஒரு ஃபோம் டைப்ல இருக்குங்க. அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. பிங்க் வித் கிரீன் கலர்ல இருக்கும். இதுலயுமே நிறைய சைசஸ் அவைலபிளா இருக்கு. இதை நீங்க ஓபன் பண்ணி உள்ள சாமி சிலையெல்லாம் வச்சுக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆர்டிபிஷியல் வாழை மரங்க. சாமிக்கு சைட்ல ரெண்டு பக்கம் வாழை மரம்லாம் வைப்பீங்க. இந்த மாதிரி ஆர்டிபிஷியலா வாங்கிட்டா நீங்க இயர்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அழகா அந்த மாதிரி வாழைத்தார் தொங்குற மாதிரி இருக்கும். இதுலயுமே சைஸ் அவைலபிளா இருக்கு. இது இருக்கிறதுலே பெரிய சைஸ், இது மீடியமா இருக்கும், இது வந்து சின்ன சைஸ். இதுவுமே உங்களுக்கு ஒரு பேராவே கொடுத்துருவாங்க. நீங்க ரியலா வாழை மரம் வாங்கி சைட்ல எல்லாம் வைக்கும்போது டைல்ஸ் எல்லாம் நிக்காதுங்க, வலிக்கு வலிக்கு விழுகும். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி வாழை மரம் ஹேங் பண்ற மாதிரியான ஸ்டாண்டுமே இருக்கு. அழகா நீங்க இதுல வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். இது நல்லா ஹெவியா இருக்கும். உங்களுக்கு பெரிய வாழை மரமே வெயிட் தாங்கும். இல்ல எங்களுக்கு சின்ன வாழை மரம் தான் வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி வெயிட்லெஸ்ஸா நீங்க வாங்கிக்கலாம். இதுவுமே இங்க அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கலசம் வைக்கிற ஸ்டாண்டுங்க. நம்ம ரெடிமேடா டால் பார்த்தோம். பட் நிறைய பேர் குடத்துல வந்து அரிசி எல்லாம் போட்டு கலசம் வச்சு ஃபேஸ் முகம்லாம் வைப்பாங்க. ஸோ அதுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்டு வாங்கிட்டீங்கன்னா அழகா உங்களுக்கு அந்த குடம் வந்து அப்படியே உள்ள நிற்கும். நீங்க சாரி டிரா பண்றதுக்குலாம் அழகா இருக்கும். இது வந்து சின்ன சைஸ். அதுலயுமே பெரிய குடம் இருந்தா இந்த மாதிரி பெரிய சைஸுமே நீங்க வாங்கிக்கலாம். நம்ம முதல்ல பார்த்த ஸ்டாண்ட் வந்து பேசிக் மாடலுங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கை கால்லாம் நம்ம அட்டாச் பண்ணுவோம் சாமி சிலைக்கு. ஸோ அதுக்காக தனியா உங்களுக்கு இந்த மாதிரி ரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க அழகா அந்த டால் வச்சுட்டு கை கால்லாம் வச்சுட்டு உள்ள உங்களுக்கு கலசம் வச்சுட்டு சாரி எல்லாம் உங்களுக்கு டிரா பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே உங்களுக்கு நிறைய சைஸ் இங்க கிடைக்கும். நம்ம முதல்ல பார்த்த ஸ்டாண்ட் வந்து ஃபிக்ஸ்டா இருக்குங்க. இது வந்து டிட்டாச்சபிள் ஸ்டாண்டு தான். இது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த மாதிரி ஸ்டாண்ட்லாம் வாங்குறோம், நம்ம இதை எங்க வைக்கிறது அப்படின்னு யோசிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க இதை வாங்கிக்கோங்க. எல்லாத்தையுமே இப்படி தனித்தனியா ரிமூவ் பண்ணி நீங்க ஒரு பாக்ஸ்ல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு ஸ்பேஸ் இடம் வந்து நிறைய பிடிக்காது. இந்த பைப் முதற்கொண்டு நீங்க எல்லாத்தையும் தனித்தனியா ரிமூவ் பண்ணி நீங்க வேணுங்கும் போது அசம்பிள் பண்ணிக்கலாம். கலசத்துக்கு வைக்கிற இந்த மாதிரி அம்மன் ஃபேஸுமே இங்க இருக்குங்க. உங்களுக்கு பிளைனா இந்த மாதிரி வெறும் சிங்கிள் ஃபேஸ் மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இது பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே சின்ன சைஸ், இது பெரிய சைஸ். இதுவுமே நிறைய சைசஸ் இங்க அவைலபிளா இருக்கு. அம்மன் ஃபேஸ்லேயே பின்னாடி இந்த மாதிரி ஆர்ச் வச்ச மாதிரி வேணும்னாலும் இங்க வாங்கிக்கலாம். இதுலயுமே நிறைய சைசஸ் அவைலபிளா இருக்கு. அஷ்டலட்சுமி அம்மன் முகமே இங்க கிடைக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெவண்டர் கலர்ல இருக்கும், ரெட் கலர்ல இருக்கும். ஸோ 8 லட்சுமியோட கலர்ஸுமே உங்களுக்கு இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ எந்த கலர் வேணும்னாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இதுல இல்ல எங்களுக்கு எல்லோ ஃபேஸ் மட்டும் போதும் அப்படின்னாலுமே நீங்க வாங்கிக்கலாம். இல்ல இந்த 8 ஃபேஸுமே வேணும் அப்படின்னாலுமே நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா விஷ்ணுவோட ஃபேஸ் தாங்க. இதுவுமே இங்க அவைலபிளா இருக்கு. வாராகி அம்மன் ஃபேஸுமே இங்க அவைலபிளா இருக்குங்க. 2 கலர் கிடைக்கும். ப்ளூ கலர்லயும் இருக்கு, உங்களுக்கு எல்லோ கலர்லயுமே கிடைக்கும். முதல் நம்ம பிளைனான முகம் தான் பார்த்தோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணிருப்பாங்க. இந்த மாதிரி வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். இதுலயுமே சைசஸ்மே அவைலபிளா இருக்கு. இது வந்து சின்ன சைஸ், இப்போ இது பாத்தீங்கன்னா பெரிய சைஸ். இது எல்லாமே அழகா உங்களுக்கு அக்சசரிஸ் எல்லாமே அவங்களே டிசைன் பண்ணிருக்காங்க. ஸ்டோன் ஒர்க்லேயே பாத்தீங்கன்னா இது பேக்ல வந்து ஆர்ச் வந்த மாதிரி இருக்கும். ஃபுல் கிராண்டா இருக்கும் ஸ்டோன் வச்ச மாதிரி. உங்களுக்கு இதெல்லாம் நீங்க எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, அப்படியே வாங்கி நீங்க கலசத்துல வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி சில்வர் ஃபேஸுமே இங்க அவைலபிளா இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சில்வர் ஃபேஸ்லயே அழகான குந்தன் ஜுவல் பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா அழகா பீட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வேர் பண்ணும்போது செம்ம கிராண்டா இருக்கும். சில்வர் ஃபேஸ்லயே கொஞ்சம் சிம்பிளா வேணும், பட்ஜெட்குள்ள வேணும்னா நீங்க இதை ட்ரை பண்ணலாம். சிம்பிளா உங்களுக்கு ஒரு ஸ்டோன் ஒர்க் மட்டும் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஜெர்மன் சில்வர்லயுமே இங்க ஃபேசஸ் அவைலபிளா இருக்குங்க. இதை நீங்க பிளைனா வாங்கி நீங்களே கூட ஒர்க்கும் பண்ணிக்கலாம். இதுலயுமே நிறைய சைசஸும் அவைலபிளா இருக்கு. நம்ம எல்லோ ஃபேஸ் பார்த்தோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு சைனிங்கா இருக்கும். பட் வந்து இந்த மாதிரி சில்வர்லயே மேட் ஃபினிஷ்லயுமே இங்க ஃபேசஸ் அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா பியூர் சில்வர் மேட்ல கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா கோல்டுலயே மேட் ஃபினிஷ்ல வரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இது வந்து கோல்டுல மேட் ஃபினிஷ்ல வரும். அது மட்டும் இல்ல, பியூர் கோல்டுலயுமே இங்க வச்சிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தா ரியல் கோல்டு மாதிரியே இருக்கு. ஸோ இதெல்லாம் சாமிக்கு வைக்கும்போது ரொம்ப அழகா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம பார்த்த எல்லோ ஃபேஸ்லயுமே மேட் ஃபினிஷ்ல வேணும்னா இதை நீங்க ட்ரை பண்ணலாம். இதுவுமே உங்களுக்கு எல்லோல மேட் ஃபினிஷ்ல வரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதுலயே ஒரு கிரீம் கலர்ல இருக்கும். ரியலா நம்ம ஃபேஸோட ஸ்ட்ரக்சர் மாதிரியே இருக்கு பாருங்க இது. ஸோ இதுவுமே இங்க அவைலபிளா இருக்கு. இப்ப ட்ரெண்டிங்ல இருக்க இந்த மாதிரி தாஞ்சூர் பெயிண்டிங்லயுமே இங்க ஃபேஸஸ் அவைலபிளா இருக்கு. எல்லோ ஃபேஸ்லயே பிளைன்ல பார்த்தோம், ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரியும் பார்த்தோம். இது பாத்தீங்கன்னா கொண்டை அட்டாச் பண்ண மாதிரியே இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா குந்தவை கொண்டை. இப்ப லேட்டஸ்டா நிறைய பேர் இந்த மாதிரி சாமிக்கெல்லாம் வைக்கிறாங்க. எல்லா ஜுவல்ஸுமே வியர் பண்ண மாதிரியே இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஆண்டாள் கொண்டை. இதுலயுமே ஜுவல்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணிருக்கும். ஸோ நீங்க இதை அப்படியே வாங்கி சாமிக்கு அட்டாச் பண்ணிக்கலாம். வீட்டு வாசல்ல நிலவுல மாவிலை தோரணம்லாம் நம்ம பூஜை எப்ப கட்டுவோம், நிறைய பேத்துக்கு மாவிலை எல்லாம் கிடைக்கிறது இல்ல. ஸோ அதுக்குமே இந்த மாதிரி ஆர்டிபிஷியலான மாவிலை தோரணமே வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்க ஒன்ஸ் வாங்கிட்டு நீங்க இயர்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டு கலர்ல விநாயகர் ஃபேஸ் இருக்க மாதிரி டிசைனும் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வீட்டுல வாசல்ல மாட்டும் போது ரொம்ப அழகா இருக்கும்.
சாமி சிலைக்கு போடுறதுக்கு இந்த மாதிரியான ஆர்டிஃபிஷியல் மாலையுமே கிடைக்குங்க. இதுலையுமே சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. வீட்டு வாசலில் மாட்டுற பூ தோரணமும் இங்கே கிடைக்குங்க. அதுலேயுமே சைஸஸும் கலர்ஸும் இருக்குது.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா சாமிக்கு வியர் பண்ற ஸ்டோன் அண்ட் குந்தன் ஒர்க்ல பண்ண ஆரம் தாங்க. இதுலயுமே நிறைய உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. இதை நீங்க ஓன் யூஸ்க்கு சாமிக்கு வியர் பண்றதுக்கும் வாங்கிக்கலாம். நிறைய பேர் கோயிலுக்குலாம் வேண்டியிருப்பாங்க, குலதெய்வம் கோயிலுக்குலாம் இந்த மாதிரி ஜுவல் வாங்கி தரேன்னு வேண்டியிருப்பாங்க. ஸோ அந்த பர்பஸ்க்கும் நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுலயுமே உங்களுக்கு செட்டா வேணும்னாலும் இருக்கு, இல்ல ஒரே ஒரு ஆரம் வேணும்னாலும் இந்த மாதிரி ஹெவியா வாங்கிக்கலாம். கோயில் சிலைக்கெல்லாம் இந்த மாதிரி கிராண்டா போடுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கலசம் வச்சுட்டு கை காலா நம்ம அட்டாச் பண்ணுவோம், அதுவுமே இங்க அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சைஸ். ஒரு சின்ன சொம்பு வச்சீங்கன்னா இந்த மாதிரி நீங்க குட்டி கையும் காலும் வாங்கிக்கலாம். இல்ல எங்களுக்கு பெரிய சைஸ் வேணும்னாலும் இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் பெரிய சைஸுங்க. ரொம்ப பெருசா வேணும் அப்படின்னாலுமே வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே பெரிய சைஸ். கையும் காலும் சேர்ந்த மாதிரி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்ல எங்களுக்கு கை மட்டும் போதும் அப்படின்னாலுமே நீங்க வாங்கிக்கலாம். அதுலயே இதெல்லாம் பாத்தீங்கன்னா கையிலேயே உங்களுக்கு அழகா டெக்கரேட் பண்ணி பூ வச்சிருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கையுமே இங்க அவைலபிளா இருக்கு. முதல் வந்து கை காலில் பிளைன்ல பார்த்தவங்க, இது பாத்தீங்கன்னா கலர்ஸ்ல இருக்கும். சாரி வியர் பண்ண மாதிரி இருக்கும். இதுலயுமே சைசஸும் இருக்கு, கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு.
இது வந்து சாமிக்கு பின்னாடி வைக்கிற தோமாலைங்க. சோல்டருக்கு பின்னாடி ரெண்டு பக்கம் வரும். அதுவுமே இங்க அவைலபிளா இருக்கு. இதுலயுமே சைசஸும் கிடைக்கும், கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சாமிக்கு வந்து மாலை போடுறதுக்கு யூஸ் பண்றது. தேங்காய் மேல இப்படி நீங்க அழகா ஃபோல்ட் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு பக்கம் மாலை போட்டுக்கலாம். அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேக்ஸ் மாதிரி வந்துடும். இதுவுமே நீங்க தேங்காயில சொருகிட்டு நிறைய உங்களுக்கு மாலையெல்லாம் இதுல ஹேங் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதுவுமே பாத்தீங்கன்னா நீங்க தேங்காயில இப்படி குத்திக்கலாம். குத்திட்டு நீங்க மாலையோ இல்ல சாரி டிரா பண்றதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஆர்ச்சுமே இங்க அவைலபிளா இருக்கு. இதுவுமே சாமிக்கு பேக் சைடு வர ஆர்ச்லயுமே இந்த மாதிரி பிளைனா எங்களுக்கு கோல்டன் கலர்ல வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்ல இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ல வேணும்னாலும் வச்சிருக்காங்க. இதுலயுமே நிறைய உங்களுக்கு கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு, சைஸுமே கிடைக்கும். இதுலயுமே ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா குந்தன் ஒர்க் பண்ண மாதிரி இருக்கும், பியால் ஒர்க் பண்ண மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா பியால் ஒர்க் பண்ண மாதிரி இருக்கும். இல்ல எங்களுக்கு இன்னும் கிராண்டா வேணும்னா இந்த மாதிரி நீங்க வாங்கிக்கலாம். இதெல்லாம் பின்னாடி உங்களுக்கு அழகா சாமிக்கு கொண்டை போட்ட மாதிரியே இருக்கும். இதுவுமே நீங்க அப்படியே ஸ்டிக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா சாமிக்கு வியர் பண்ற ஜடதாங்க. இதுவுமே அழகா கீழே குஞ்ச வச்ச மாதிரியே இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஆன்டிக் பினிஷ்ல இருக்கும். இது வந்து ஸ்டோன் ஒர்க்ல பண்ணிருக்காங்க. இதுலயுமே சைசஸும் அவைலபிளா இருக்கு. வரலட்சுமி பூஜை அன்னைக்கு வீட்டுக்கு வரவங்களுக்கு இந்த மாதிரி மஞ்சள் கயிறு கொடுப்போங்க. அதுவுமே நம்ம லயா கலெக்ஷன்ஸ்ல வச்சிருக்காங்க. நீங்க எவ்வளவு குவான்டிட்டி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இந்த பூஜைக்கு மட்டும் இல்லை, இப்ப ஆடி வெள்ளினா நிறைய பேர் கோயில வேண்டிக்கிட்டு வரவங்க சுமங்கலிக்கெல்லாம் கொடுக்குறீங்க. ஸோ அதுக்குமே நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தாம்போல பையில போடுறதுக்கு இந்த மாதிரி மஞ்சள் கயிறு, மஞ்சள் கிழங்குலாம் நம்ம கொடுப்போம். அதுவுமே இங்க வச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கயிறு, குங்குமம் மஞ்சள் பாக்கெட்டும் இருக்கும். இது நீங்க பல்கா வாங்கும்போது உங்களுக்கு பிரைஸும் கம்மியா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா மஞ்சள் கயிறு, குங்குமம் மஞ்சளும் பாக்ஸ்ல போட்டு வச்சிருப்பாங்க. இது வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இது பாத்தீங்கன்னா ஒரு லீஃப்ல வந்து மஞ்சள் குங்குமம் பாக்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரி வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம லயா கலெக்ஷன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. வரலட்சுமி பூஜை அன்னைக்கு வீட்டுக்கு வர்றவங்களுக்கு நம்ம மெயினா கொடுக்கறதே கண்ணாடி வளையல் தாங்க. அதுவுமே இங்க அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி நீங்க தோடாவாவும் வாங்கிக்கலாம். இதுலயுமே நீங்க மொத்தமா வாங்கும்போது உங்களுக்கு பிரைஸும் கம்மியா இருக்கும். இதுல பிளைன் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்ல டிசைன் வச்ச மாதிரி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்ல எங்களுக்கு இந்த மாதிரி டசனா வேணும்னாலும் இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் பேங்கிள் தான் உங்களுக்கு டிசைன் போட்ட மாதிரி இருக்கும். இல்ல எங்களுக்கு பிளைன்ல கலர்ஃபுல்லா வேணும் அப்படின்னாலுமே வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிளைன் பேங்கிள்ஸ் ஒரு டசனே ஜஸ்ட் 25 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயுமே பாத்தீங்கன்னா நிறைய சைசஸ் அவைலபிளா இருக்கு. வீட்டுக்கு யாராவது குழந்தைங்க எல்லாம் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம கிஃப்ட் கொடுப்போம். அதுக்காக இந்த மாதிரி குட்டி குட்டி பேங்கிள்ஸுமே இங்க அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் யூனிக்கா கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ரெயின் டிராப் பேங்கிள்ஸுமே இங்க அவைலபிளா இருக்குங்க. இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கிறது இந்த பேங்கிள் தான். ஸோ இதுவுமே இங்க அவைலபிளா இருக்கு. நிறைய சைசஸுமே இருக்கு. இது எல்லாமே அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இது பாத்தீங்கன்னா ராணி பொன் வளையலுங்க. இதுவுமே இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கு. உங்களுக்கு வியர் பண்றதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். நீங்க ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணலாம், ஓன் யூஸ்க்கும் வாங்கிக்கலாம். இதுவுமே வரவங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கும் வாங்கிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கலசத்துக்கு வியர் பண்ற பாவாடை தாங்க. சின்னதா சொம்பெல்லாம் வைப்பீங்க, அதுக்கு இதெல்லாம் வியர் பண்ணலாம். பார்க்கவே அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இப்ப நியூவா கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பேஸ்டல் கலர்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் அண்ட் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு கிராண்டா வேணும்னாலும் இந்த மாதிரி டிசைன்ஸ் வாங்கிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா அழகா மிரர் ஒர்க் எல்லாம் பண்ணிருக்காங்க. ஸோ டார்க் கலர் ஷேட்ஸும் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி பேஸ்டல் கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. இதுலயுமே நிறைய சைசஸ் அவைலபிளா இருக்கு. இது நீங்க கலசத்துக்கு மட்டும் இல்ல, நிறைய பேர் குத்து விளக்குக்கெல்லாம் வியர் பண்ணுவீங்க. ஸோ அதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதெல்லாம் பாருங்க எவ்வளவு கிராண்டா அழகா இருக்குன்னு சொல்லிட்டு.
நிறைய பேர் வீட்டில் சாமி முகம் வச்சுருப்பீங்க. அதுக்கு வந்து அக்சசரிஸ்லாம் வேணும்னு தேடிட்டு இருப்பீங்க. கண்ணு, மூக்கு, பொட்டு, தோடுலாம். ஸோ அதுவுமே இங்கே கிடைக்கும். அது ஒட்டுறதுக்கான க்ளூவுமே இருக்குது. இந்த மாதிரி கிரீடம், அம்மன் முகமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெக்கரேட் பண்ண மாதிரியும் இருக்கும். பிளைனில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதுலேயுமே நிறைய ஜெர்மன் சில்வர், எல்லோ ஃபேஸ் நிறைய வச்சுருக்காங்க. இந்த வரலட்சுமி பூஜை செலிப்ரேட் பண்ணுறதுக்கான திங்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் தனித்தனியாக எங்கேயும் அலைய வேண்டியது இல்லைங்க. நேராக கிளம்பி நீங்கள் Laya Collections வந்துருங்க. ஒரே இடத்துல எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். புதுசாக இந்த வருஷம் நிறைய பேர் சாமி கும்பிடலாங்கிற ஐடியாவில் இருப்பீங்க. உங்களுக்கு வந்து இதை எப்படி செட் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கலாம். ஸோ இங்கே வந்தீங்கன்னா அவங்களே உங்களுக்கு செட் பண்ணி கஸ்டமைஸும் பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழனி RF ரோட்டில் வள்ளுவர் தேட்டருக்கு பக்கத்துலேயே கௌரி கிருஷ்ணா ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல தாங்க இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.